வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பிரதர், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? பிதா படம் பார்த்தீங்க, படம் எப்படி இருக்கு?
சிறப்பா சிறப்பு, நல்லா இருக்கு ஜி.
என்ன என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்லுங்க.
அது என்னங்க, நம்ம நல்லா ஒரு ஏ, இப்படியெல்லாம் இந்த இதில் இருக்கக்கூடாதுன்னு சொ- சொல்றாங்க.
எப்படியெல்லாம்
ஒரு கெட்ட விஷயங்களை ஈடுபடக்கூடாது, ஆ, ஆ, நல்லா இருக்கும், நல்ல மாதிரியா வாழணும்னு சொல்றாங்க.
ஈடுபடக்கூடாது, நல்லா இருக்கு. காமெடியெல்லாம் பிடிச்சிருக்கா?
காமெடி ரெண்டு பேரும் பட்டையை கிளப்பியிருக்காங்க. அவர் சாம்சன் அண்ட் மாரிஸ்.
சரி,
அவர் நல்ல காமெடி பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேரும் பண்ணிருக்காங்க.
படம் வந்து இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்துல எடுத்த சாதனை படங்கிறாங்களே, படம் எப்படி உங்களுக்கு ரொம்ப
அது இப்போ நல்லா நல்லா இருக்கு சார். இது ஒரு ஒரு இது வகை நல்லா சென்டிமெண்டாக நல்ல சாதனை, இது ஒரு சாதனை தான்.
நல்லா இருக்கா? ஃபேமிலியோட பார்க்கலாம் இந்த படத்தை?
கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கலாம் சார்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அண்ணா, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
இந்த பிதா டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீ படம் பார்த்தீங்க, படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு.
காமெடி எல்லாம் ஓகேவா?
ஆ நல்ல காமெடி இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா எப்படி?
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
சரி, வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
வேற நல்ல படம் முழுக்க ட்விஸ்டா போயிட்டே இருக்கு.
ட்விஸ்ட் உங்களுக்கு நன்றி.
ஆ ஆமா.
மியூசிக் நல்லா இருக்கு.
ஆமா.
காமெடி
காமெடி நல்லா இருக்கு, இயல்பா இருக்கு.
ரொம்ப யதார்த்தமா
இயல்பா யதார்த்தமா ஒரு நாளுக்குள்ளார எடுத்த படம்ன்றதால அது ரொம்ப பாராட்டலாம். நல்ல முயற்சி, நல்ல முயற்சி, நல்ல music.
நல்ல முயற்சி, நல்லா இருக்கு.
Very very good film.
Thank you.
Within one day we have to appreciate.
Thank you. அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
Pitha twenty three twenty three படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
படம் பார்த்து சம்திங் டிஃப்ரெண்ட். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது மற்ற படத்தை விட இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அண்ட் ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்க ரோலை ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. And I'm proud to say even my brother took a part of it. நல்லா பண்ணிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ணல, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னான்ட்டு என்ன வரும்ன்ட்டு எதிர்பார்க்கல. அது மாதிரி it was something இதுவாக இருந்தது, நல்லா இருந்தது.
பார்க்கலாமா?
ஆ Ah yeah, comedy part.
comedy?
First half was nice, second half was serious, but entirely the movie is good.
நல்லா இருக்கு.
Yeah, thank you.
Thank you. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர்.
படத்தை பத்தி சொல்லுங்க.
ஆ படம் உண்மையாவே ஆ, ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்தது ரிலீஸ்க்கு முன்னாடியே. ஏன்னா வந்து twenty three minutes twenty three sorry twenty three hours twenty three minutes அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து கொஞ்சம் ரொம்ப எஃபோர்ட் போட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்தது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒன் டேக்கு என்ன பண்ண முடியுமோ அந்த படத்தில் நல்லா சுவாரஸ்யமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரெக்கார்டுக்காக பண்ணதை தாண்டி ஆ, இது வந்து கொஞ்சம் ஒரு கதையாகவும் நல்ல கதையாகவும் இருக்கு. ஸோ அதை கண்டிப்பாக ஒன் டைம் வாட்ச் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். சாரி, ஆ comedy portion நல்லா இருந்தது.
Comedy
ஏன்னா சாம்ஸ் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக அவருடைய போர்ஷன், ஸோ அவருடைய போர்ஷன்ஸ் எல்லாமே நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. அவரும் அவருடைய ஃப்ரெண்டு கேரக்டராக வருவாங்க. ஸோ ரெண்டு பேரும் நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க.
thank you.
Thank you.
வணக்கம்ண்ணே.
ஐயா வணக்கம்.
பிதா டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீ படம் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு?
பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதா இருந்தால் கூட மூணு நாள் ஆயிடுது. ஆமாம், இந்த படம் வந்து ஒரே நாள் நைட்டு பன்னெண்டரை மணி பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் பன்னெண்டு மணிக்கு மதியம் முடிச்சிட்டாங்க. ஆனால் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதில் பெரிய ஆச்சரியமான விஷயம்னா, நானும் அந்த படத்தில் ஒரு சின்ன பாட்டு பண்ணியிருக்கிறேன். திருவிழாவில் காணா போன குழந்தைய கண்டுபிடிச்சி கொடுக்குற மாதிரி ஒரு கேரக்டர். நான் இதை எப்படி முடிப்பாங்க, ஷார்ட் ஃபிலிமே முடிக்க முடியாதேன்னு பார்த்தேன். இவ்வளோ பிரமாதமாக இருக்கும் வந்து பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. புதுசாக சினிமா கற்றுக்கிறவங்க பார்க்குறவங்க எல்லாமே ஷார்ட் ஃபிலிம் எடுத்து வெப் சீரிஸ் எடுத்து லைனாக வருவாங்க. இந்த ஒரு படத்தை பார்த்தா எல்லாருக்கும் சினிமா ஈஸியாக எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு யுக்தி கிடைக்கும். அதனால் அருமையான படம். எந்த ஒரு வல்கராகவும் செக்ஸியாகவும் எந்த மாதிரி மேட்டரும் இல்லை. குடும்பத்தோடு இந்த படத்தை வந்து பார்க்கலாம்.
ஆ பிரதர் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
என்ன எந்த தேட்டருக்கு போனாலும் வந்துடுறீங்களா? எப்படி நான் உங்களை ஃபாலோ பண்றேன் இல்லை நீங்க என்ன ஃபாலோ பண்றீங்களா?
சார் இல்லை சார், காலையில இன்னைக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. காலையில நம்ம தலைவர் படத்தை பார்த்தோம். ரெண்டாவது நம்ம பிதான் ஒரு படம் வந்திருக்கு. சரி, என்னதான் சொல்ல வராங்கன்னு வந்து பார்த்தோம்.
சரி,
உண்மையிலே ரொம்ப சூப்பரான ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. ரொம்ப அற்புதமா இருந்துச்சு.
அப்படியா?
அது இல்லாம ஒரு நாள்ல எடுக்கக்கூடிய படமானு ரொம்ப சாத்தியமா இருந்துச்சு. எப்படா ஒரு நாள்ல ஒரு படத்தை எடுக்க முடியும் அப்படின்ட்டு அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே நல்லா இருந்தது. அது இல்லாம ஏன்னா படம் ஆரம்பிச்சு டக்குன்னு முடிச்சிட்டாங்க போல இருக்கு.
அப்படியா?
அந்த அளவுக்கு படம் ஸ்பீடா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அது இல்லாம ஒரு கணவன் மனைவி கூட ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைனாவே பிரச்சனைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருவை வச்சு சொல்லியிருக்காங்க.
ஓ, அதை வச்சு கதையா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
பாட்டு பாட்டெல்லாம் எப்படி இருக்கு?
ஒரே ஒரு சாங் மட்டும் வருது இன்டர்வலுக்கு அப்புறம், அது ரொம்ப நல்லா இருந்தது.
காமெடி காமெடி எல்லாம் இருக்கா?
காமெடி வந்து இந்த சாம்ஸ் காமெடி, இந்த மாரிஸ் ராஜான்னு சொல்லிட்டு ஒரு சுருள் மொழியை வச்சுக்கிட்டு அவர்லாம் சூப்பராக இருந்த ஒரு காமெடி. அது இல்லாமல் நம்ம ஆதேஷ் பாலா சார், உண்மையில அவர் வந்து கமர்ஷியலாக பார்த்துருப்போம், எல்லாத்துலையும் வருவார், டப்புன்னு வருவார், ஒரு சீன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு.
சரி,
ஆனால் இதுல வந்து மெயின் வில்லனா பண்ணியிருக்காரு, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரோட பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்க்கும்போதெல்லாம் நமக்கு அவர் மாதிரியே பண்ணுன்னு ஒரு அவரை பார்த்து ஒரு ஸ்டைல் வருது. அந்த அளவுக்கு படம் ரொம்ப அற்புதமா இருந்துச்சு, நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம். இந்த வல்கரான விஷயங்கள்
வல்கரா டபுள் மீனிங் சாங்லாம், டபுள் மீனிங் டைலாக்லாம் இருக்கு இந்த சாம் சார், அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம்னு தோணுச்சு. மற்றபடி படம் ஆரம்பிச்சு டப்புன்னு முடிச்ச மாதிரி இருந்துச்சு.
நல்லா இருக்கு, போர் அடிக்கல.
படம் ரொம்ப நல்லா இருந்தது, அற்புதமா இருந்துச்சு, எங்கேயும் போர் அடிக்கல.
நன்றி பிரதர்.
Thank you.